திருச்சியில் பிறந்த இன்னைக்கு பிறந்த குழந்தைகள்லாம் vijay விஜய்ன்னு அழுதுச்சான். போட வேண்டியதானே, விளம்பரம்னு கொடுக்க ஆரம்பிச்சாச்சுமா, தூக்கி விடுறதுன்னு முடிவெடுத்தாச்சு, விட்டா ஆட்ட வேண்டியது தானே. இப்போ யாரோ ஒரு பொண்ணு பேசுனதை காட்டுங்க, அந்த பொண்ணுக்கிட்ட அந்த கட்சி கொடியில் என்ன அர்த்தம்னு கேட்டு பாருங்க, தெரிஞ்சிருக்காது. பேச்சு வச்சுட்டு பேசுது, ஓ உயிரை விடுவேன் சாவேன் பொழைக்க சின்ன குழந்தையிலேருந்து எனக்கு ரசிகன்னுப்பா. அந்த பொண்ணுக்கிட்ட எல்லாம் போய் என்னத்தை பேசுறது? வழியெல்லாம் கூட்டம், தேஜேன்னு கூட்டம். amitshah பார்த்துக்கிட்டாரு, ஓ என்னம்மா, ஓ அப்படியா, உள்ளே போயிடு, வெளியில வந்த ரைடு, அவ்வளோதான். அப்படியே போயிடுச்சு அந்தம்மா. ஒரு மீடியாக்காரனை பார்த்து சந்திக்கிறதுக்கு தைரியம் இல்லாத ஒரு கோழையனுடைய தலைமையில் வர்ற ஒரு கூட்டத்தை பார்த்து எதுக்காக பயப்படணும்?
இல்ல, இது வரைக்கும் ஒரு பிரஸ் மீட் கூட கொடுக்கல, ஏன்னு நினைக்கிறீங்க?
கொடுக்கலையே. இப்போ பிராம்டரை வச்சுக்கிட்டு தானே பேசணும். நீங்க பாட்டுக்கு இஷ்டத்துக்கு வந்து கேட்டுருவீங்க. மோடிக்கு அவருக்கு என்ன வித்தியாசம்? மோடி டிவியில் காட்டினா மூஞ்ச காட்டினா கூட ஏதாவது தெரிஞ்சிட போதுன்னு பயந்துக்கிட்டு ரேடியோவில் தான் பேசுவார். பார்த்துருக்கீங்கல்ல.
இல்ல, எவ்ரி இந்த சுற்றுப்பயணத்தையே மக்கள் சந்திப்புகளையே எவ்ரி சாட்டர்டே தான் டிசைன் பண்ணியிருக்காங்க.
ரெஸ்ட் எடுக்கணுமா? அடுத்த ஊரில் போய் என்ன பேசணுங்கிறதால ரெடி பண்ணணுமா? அவருக்கு என்ன தெரியும்? அந்த ஊரில் என்ன நடக்குது என்னன்னு தெரியும். அவருக்கு என்ன தெரியும்? எழுதி கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒரு அழகான அமெரிக்காவிலேருந்து அதை அந்த பிராம்டர் அமைச்சிருக்கிறாங்க. ஒயிட் கலர்ல இருக்கும்.
இல்ல பேப்பர் வச்சு படிக்கிறதையும் பார்த்துருக்கோம்.
அந்த பேப்பரும் தெரியாது. அந்த ஒயிட் பேக்ரவுண்ட் வைக்கிறதுக்கு ஒயிட் ட்ரெஸ் போடுறதுக்கு அந்த பேப்பரை வச்சிங்கன்னா இருக்கிறது தெரியாது. இவ்வளவு டெக்னாலஜி அமெரிக்காவிலேருந்து செஞ்சு கொடுத்த ஆட்கள் எனக்கு ஃபோனில் சொன்னாங்க. இவ்வளோ நான் அமைச்சிருக்கேன், காட்டுட்டா, பேர்களை சொல்லட்டா?
சனி ஞாயிறுனா லீவ் நாட்களா இருக்கும், அவங்களுக்கு எந்த தொல்லையும் கொடுக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த சனி ஞாயிறை தேர்ந்தெடுக்கும் அப்படி தேர்ந்தெடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லி தாவேக்காவுடைய ஸ்போக் பர்சன் சொல்றாங்க.
அது இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா, சினிமா உலகத்தை விட்டு அவர் வெளியே வரல.
ம்
வெள்ளிக்கிழமையில ஏன் படம் போடுறாங்க? வெள்ளிக்கிழமை சாயந்தரம் படத்தை போடுவாங்க, மக்கள் மத்தியில் பேச்சு அடிப்படும், சனி ஞாயிறு லீவு ரெண்டு நாளில் வசூல் பார்த்துக்குவோம். அதே டெக்னிக்கை அரசியலில் பயன்படுத்துறாரு. கல்லெடுத்து அடிக்காதீர்கள், பொதுமக்கள் கடைகளை அடைக்க சொல்லி வற்புறுத்தாதீர்கள், யாராவது சைக்கிள் போனால் அவர்களை தாக்காதீர்கள், பெண்களை கிண்டல் பண்ணாதீர்கள் அப்படின்னு இதெல்லாம் செய்ப்பான்னு ஐடியா கொடுக்குறாரு. பாஜக என்னென்னமோ பார்த்துச்சு, ஒரு ஏதோ ஆளெல்லாம் சேர்த்து வர இது பண்ணுவார், ஒரு ஒரு இம்பேக்டை கிரியேட் பண்ணுவார், ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவார். பார்த்தா ஒன்றுமே ஏற்படுத்தலை. போக போக ரெட்டை இலையே மக்கின இலையா மாற்றி விட்டாரம்மா. எந்திரிங்க பழனிசாமி, இன்னும் தரையிலே கிடந்துக்கிட்டு எந்த கால் கடைக்கெல்லாம் பிடிச்சிக்கலாம்னு இருக்காதீங்க, தயவுசெய்து எந்திரிங்க.
எங்க மேலேயே முழு பொறுப்பையும் போடுறாங்க, நீங்க தான் பாதுகாத்துக்கணும் உங்க தொண்டர்களை, முழு பொறுப்பை எங்க மேல போடுறாங்கன்னு ஒரு அறிக்கை கொடுக்குறாங்க.
கரெக்டுமா, இதுதான் நான் கேட்டேன்.
ம் ம்
நாங்கள் என்ன வேணாலும் பண்ணுவோம், போலீஸ் வந்து ஒன்றும் கேட்கக்கூடாது, நாங்கள் பொறுப்பு எடுத்துக்க மாட்டோம், எங்கள் ஆளுங்க கடையில் நெருப்பு வைப்பாங்க, உங்கள் ஜனங்களை உதைப்பாங்க, என்ன வேணாலும் போடுறோம், நாங்கள் பொறுப்பு எடுத்துக்க மாட்டோம், போலீஸ் தான்.
இல்ல, இது வரைக்கும் அந்த மாதிரி நெருப்பு வச்சதான் நடந்தது இல்லையே.
பேச விடுங்க, அவசரப்படாதீங்க, ஏன் துடிக்கிறீங்க, பதறீங்க?
ம் ம் ம்.
Patrikaidotcom நேயர்களுக்கு வணக்கம். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக அரசியல் விமர்சகரும் டாக்டருமான திரு kantharaj இணைந்திருக்கிறார். பேசலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க? ஓகே. vijay அவர்கள் தவெக vijay ஒர்க் ஃப்ரம் ஹோம்ல இருக்காரு, ஒர்க் ஃப்ரம் ஹோம்ல இருக்காருன்னு பல விமர்சனங்கள். இன்னைக்கு முதல் நாளா மக்கள் சந்திப்புல களத்துல இறங்கியிருக்காரு திருச்சியில. திருச்சியை ஏன் தேர்ந்தெடுத்திருக்காரு அது முதல் கட்டம். ஆனா விமான நிலையத்துல இருந்து பத்து நிமிஷத்துல ரீச் ஆக வேண்டிய இடத்துக்கு அவர் போய் சேர்றதுக்கு பல மணி நேரங்கள் ஆயிருக்கு. அவ்வளோ க்ரௌடு vijay வராரு அப்படின்னு ஒண்ணு. இந்த கூட்டம்லாம் ஓட்டா மாறாதுன்னு எப்படி சொல்றது?
தெரியல.
ம்
பரப்பன அக்ரகாரத்திலேருந்து சசிகலா விடுதலை பண்ணாங்க பெங்களூர்ல இருந்து.
ம்
சென்னைக்கு வந்து சேர்றதுக்கு ராத்திரி ஆச்சு.
ம்
வழியெல்லாம் வரவேற்பு, வழியெல்லாம் கூட்டம்.
ம்
அப்புறம் எங்கே போனாங்கன்னு தெரியல.
ம் இல்ல, ஏற்பாடு பண்ணி வர கூட்டத்துக்கும் தானா கூடுற கூட்டத்துக்கும்
அது இன்னும் உங்கள் ஆசையெல்லாம் சொல்லிக்க வேண்டியதுதான்.
ம்
அதுக்காகவே நேற்று தான் அந்த அவங்களெல்லாம் பெத்தாங்கன்னு கூட சொல்லலாம். இந்த மெட்டர்னிட்டி ஹாஸ்பிட்டலுக்கு இருக்கிற குழந்தைகள் வந்து vijay பார்க்கணும்னு சொல்லி க கவா கவான்னு கற்றுக்கும் போது vijay விஜய்னு கற்றுத்து அழு அழுதுன்னு கூட சொன்னாங்க. கேள்விப்பட்டேன். திருச்சியில் பிறந்த இன்னைக்கு பிறந்த குழந்தைகள்லாம் vijay விஜய்னு அழுதுச்சான். போட வேண்டியது தானே. விளம்பரம்னு கொடுக்க ஆரம்பிச்சாச்சுமா, தூக்கி விடுறதுன்னு முடிவெடுத்தாச்சு, விட்டா ஆட்ட வேண்டியது தானே. இன்னைக்கு காலையில் பத்தரை மணிக்கு கூட்டம் தெரியும். அனுமதி அந்த டைமில் தான் கொடுத்துருக்காங்க. இப்போ விமான நிலையத்திலிருந்து அவ்வளோ சீக்கிரம் வர முடியாதுங்கிறது தெரியும், கூட்டம் இருக்கும்னு தெரியும். நீ நேற்று நைட்டே வந்து தங்கி இருக்க வேண்டியதுதானே. உன்னுடைய எண்ணம் அது இல்லை. ஒரு பரபரப்பை உண்டாக்கணும், ஒரு கூட்டத்தை காட்டணும், இதனால் வந்து நேரம் தவறி வரணும், நேரம் தவறி வந்ததுக்காக அரசாங்கம் வந்து நடவடிக்கை எடுக்கணும், அரசாங்கம் நடவடிக்கை எடுத்து திமுக பயந்துருச்சுன்னு சொல்லணும். இதுதானே பர்பஸு. கூட்டத்தை விட இந்த விளம்பரம் பெருசாக இருக்குது இல்லைப்பா. இப்போ நீங்கள் கொடுக்குற விளம்பரம் இலவச விளம்பரம் அவருக்கு கிடைக்குது. இதுக்கு முன்னாடி சினிமா அவர் படங்கள் வர்றதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா படம் வர்றதுக்கு ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி ஒரு செய்தி வரும். vijay நடிக்கும் இந்த படத்தினுடைய உண்மையான கதாசிரியர் நான் தான், கதாசிரியர் வழக்கு.
ஆமா.
அது பத்து நாள் வந்துக்கிட்டே இருக்கும். படத்துக்கு ப்ரமோஷன், என்ன கதையை திருநாரு பார்க்கறதுக்கு போவாங்க, படத்துக்கு விளம்பரம்.
ம்
அந்த டெக்னிக்கை யூஸ் பண்ணுறாரு. அது கடைசியில் ஒரு படத்துக்கு ஒர்க் அவுட் ஆகலை, போயிடுச்சு, அந்த படம் காலி ஆயிடுச்சு. அதை லியோ துப்பாக்கி ஏதோ ஒரு படத்துக்கு போட்டார், போனி ஆகலை. அது மாதிரி சினிமாக்காரர்களுக்கு அதை சில டெக்னிக் தான் தெரியும், அதை வச்சுக்கிட்டு தான் எல்லா வேலையும் பண்ணுவாங்க.
ம்
இது அன்னைக்கு எம்ஜிஆர் அந்த காலத்தில் பண்ணிட்டார். மதுரைக்கு போகிறார், சென்னையிலேருந்து மதுரைக்கு முதல் அதிமுக ஆரம்பித்த உடனே மக்கள் ஏகோபித்த வரவேற்பு.
ம்
அது அன்னைக்கு மூணு பர்சன்ட்டுக்காரருக்கு பற்றி சொல்லணுமா போட்டு அது என்ன சொல்கிறாங்க, ஒவ்வொரு ரயில்வே ஸ்டேஷன்லையும் ரயில் நிறுத்தப்பட்டது. ஜனங்க போய் நிறுத்தல, ரயில் நின்றுடுச்சு.
ம் ம்.
கலைஞர் கேட்டார், எப்பார் தண்டவாளத்தில் ஜனங்க நின்று ரயிலை நிறுத்தியிருந்தா பரவாயில்ல, ஸ்டேஷனில் நிற்கிறான், ரயில் ஏன் நின்றுச்சு? உள்ளுக்குள்ளாரே ஆளை வச்சு செங்கிலி இழுத்து இழுத்து நிறுத்திவிட்டு லேட்டாக போகிறேன்னு கணக்கு காட்டினேன். அந்த டே இப்போ அப்போ தான் எம்ஜிஆருக்கு பிடிச்சி மரத்தனம் பண்ணிட்டோம். சிரியோசின்னு சிரிச்சாங்க. அது வேற விஷயம். இப்போ இவர் பண்ணுறது, எனக்கு காலைல பத்தரை மணிக்கு டைம் கொடுத்துருக்காங்க. நீ ஏர்போர்ட் வந்து வரதுக்கு சாதாரணமாகவே டிராஃபிக் ஜாம் இருக்கும். இன்னைக்கு இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில் தூரங்கள் கணக்கே கிடையாது. இங்கேருந்து எனக்கு வந்து கிண்டி வந்து ஒரு ஒன்றரை ஒரு நாலு கிலோமீட்டர் தான். எனக்கு போய் சேர்த்துக்கு எவ்வளோ நேரம் தெரியுமில்ல இப்போ இருக்கிற டிராஃபிக் ஜாமில். மத்திய கேரளா தாண்டறதுக்கு எனக்கு ஒன்றரை மணி நேரம் ஆகும்.
இல்ல, இப்ப நம்ம போறதுக்கும் நம்ம நார்மல் பீப்புள்ஸ் போறதுக்கும் ஒரு மாஸ் நடிகர் வராரு அப்படிங்கிறதுக்குமான வித்தியாசமும் இருக்கு.
அதைத்தான் நான் சொல்லி சொல்கிற முடிச்சிடுறேன்.
ஆஹ்
எனக்கே ஒன்றரை மணி நேரம் ஆகுது கிண்டி போகிறதுக்கு. அதை வச்சுக்கிட்டு kantharaj பயணம், ஆமாம், அடையார் காந்தி நகரிலிருந்து கிண்டி வந்து சேருவதற்கு இரண்டு மணி நேரம் ஆகியது. செய்தி போடலாமே, செய்திகளுக்கு என்னம்மா பஞ்சம்? நான் என்ன சொல்ல வர்றேன்னா, உன்னுடைய இருப்பை காட்டிக்கொள்வதற்கும் உன்னுடைய சக்தியை காட்டிக்கொள்வதற்கும் எந்த வகையான வாய்ப்பையும் நீ மக்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கவில்லை. எந்த தேர்தலிலையுமே நீங்கள் நிற்கவில்லை. அரசாங்கம் நடத்துகிற தேர்தலை விட்டுருங்க, உங்க கட்சி தேர்தலை கூட நீ நடத்தலை. ஒரு பொதுக்குழுவை அமைக்கலை, ஒரு செயற்குழுவை அமைக்கலை, செயலாளர் யாருன்னு சொல்லலை, பொருளாளர் யாருன்னு சொல்லலை, உங்களுடைய மண்டல நிர்வாகிகள் யாருன்னு சொல்லலை. உன் கட்சி கொடி எங்க பறக்குது? எங்கேயாவது கொடி கம்பம் இருக்குதா? உன்னுடைய கிளைக்கழகங்கள் எங்க செயல்படுது? ஒவ்வொரு ஊர்லயும் இருக்கா? அங்கங்க பேனர் வச்சிருக்கிறேன். பேனர் வைக்கிறதுக்கு அந்த ஈவென்ட் மேனேஜர்கிட்ட சொன்னா எங்க வேணாலும் பேனர் வச்சிருவான். அதை தவிர உனக்கு என்ன இருக்குது? எங்கேயாவது உன் கட்சி கொடி, இப்போ யாரோ ஒரு பொண்ணு பேசுனதை காட்டுங்க, அந்த பொண்ணுக்கிட்ட அந்த கட்சி கொடியில் என்ன இருக்குன்னு கேட்டு பாருங்க, தெரிஞ்சிருக்காது. பேச்சு வச்சுட்டு பேசுது, ஓ உயிரை விடுவேன் சாவேன் பொழைக்கிற சின்ன குழந்தையிலேருந்து எனக்கு ரசிக்கணுப்பா. அந்த பொண்ணுக்கிட்ட எல்லாம் போய் என்னத்தை பேசுறது? இப்படிப்பட்ட ஆட்கள் நம்பி
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல vijay அவர்கள் தான் சிஎம்ன்றாங்களே.
எந்த நாட்டுக்குங்கிறது தான் என் கேள்வி.
ம் சும்மா எங்களை எல்லாம் வந்து குழந்தைங்கன்னு சொல்லாதீங்க.
சிஎம் தான். பனையூருக்கா பனையூருக்கா இல்லை எர்ணாவூருக்கா, எந்த ஊருக்கு? எதுக்கு சிஎம்? சிஎம்ங்கிறது வந்து அது தெரியாது, அது அவரை தான் கேட்கணும்.
திருச்சி ஏன் முதல் சந்திப்பு, திருச்சி ஏன் தேர்ந்தெடுத்தாங்க? திருச்சி வந்து பல அரசியல் தலைவர்களுக்கு வெற்றியை கொடுத்துருக்கு, அதனால திருச்சி தவெக தொண்டருடைய கருத்து.
எப்படி சொல்லுங்க, ஏதாவது ஏதாவது ஒன்று அதான் அவர்கிட்ட கேட்கணும். எந்த தலைவர் அதை திருச்சியை பேஸ் பண்ணி தலைவர் ஆனார்னு காட்ட சொல்ல சொல்லுங்க.
ம் ம்
திருச்சியிலிருந்து வந்த தலைவர் யாருன்னு காட்ட சொல்லுங்க.
சரி, திருச்சியில அன்பில் மகேஷ் இருக்காரு.
பெரியார் இருக்காருமா, பெரியாருடைய தாயார் வீடு வந்து இது வந்து சேலம் தாத்தம்பட்டி.
ம்
அதனால் பெரியார் எங்கள் ஊரை சேர்ந்தவர். ராஜாஜி இந்திய தலைவராக இருந்தவர், சேலத்தை சேர்ந்தவர். திருச்சியில் அந்த மாதிரி யார் வந்தா சொல்லுங்க.
திருச்சியில அரசியல் நிகழ்ச்சிகள்.
மதுரையில் இருக்கார் முத்துராமலிங்க தேவர், தேவர்களுடைய முக்குளத்தவருடைய தலைவர் அவர்.
ஆ
விருதுநகர் இருக்குது, காமராஜர் இருந்தார், தேசிய தலைவர், நாடார்களுடைய தலைவர் ரெண்டு இருக்குது அவருக்கு. அது மாதிரி காட்டுங்க, திருச்சியிலேருந்து எந்த தலைவர் இருந்தாலும் காட்டுங்க. அரசியல் மாற்றங்கள் ஏற்படுதுன்னு வாய் பிடிச்ச மாங்க பிடிச்சோன்னு கேட்டாக்க என்ன மாதிரி கேட்டு அளவுக்கு சனி உட்காந்துருக்கு.
இல்ல, அரசியல் தலைவர்கள் வந்து திருச்சியில அந்த பொதுக்குழு மாநாடு அர நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கு பெரிதும் விருப்பப்படுவாங்க.
அங்க வந்து அரசியல் மாற்றங்கள் அர திராவிட இயக்கத்தை பொறு திராவிட இயக்கத்தை பொறுத்தவரையிலும் எந்த சேஞ்சும் வந்து திருச்சியில் நடக்கலை.
முன்னாடி ஹிஸ்டரி எடுத்தா சத்திரம் பகுதியில பல நிகழ்வுகள் நடந்திருக்கு. ம். ஓ
மாற்றங்கள் பூராமே ஜஸ்டிஸ் பார்ட்டியாக இருந்து திராவிட கழகமாக மாறினது சேலத்தில் தான்.
சரி, ஓகே. திருச்சி
பெரியார தலைவராக ஏற்றுக்கிட்டது சேலத்தில் தான். இது ராவ் பகதூர், ராவ் ராவ் சாஹிப் அப்படின்னு வெள்ளையர்கள் கொடுக்குற பட்டங்களை எல்லாம் துறக்கணுங்கிற முடிவு எடுத்தது சேலத்தில் தான்.
சரி, ஓகே. எந்த ம் சரி, ஓகே.
அது மாதிரி அது மாதிரி திருச்சிக்கு ஒரு வரலாறு கிடையாது.
எந்த அரசியல் கட்சிகளுக்கும் கொடுக்காத நிபந்தனைகளை எல்லாம் எங்களுக்கு விதிக்கிறாங்க. திமுக எங்களை பார்த்து அஞ்சுகிறது. ஆஹ் இதுல அதாவது அறிக்கை வெளியிட்டிருக்கார் vijay அவர்கள். ஏன் எங்களுக்கு மட்டும் இவ்வளவு நெருக்கடிகள்? எத்தனையோ கட்சிகள் வந்து பிரச்சாரம் பண்றாங்க, சுற்றுப்பயணம் பண்றாங்க, மக்களை சந்திக்கிறாங்க, இப்பயும் நடந்துகிட்டு இருக்கு. அப்ப எங்களை பார்த்து திமுக பயப்படுதுன்னு தானே அர்த்தம் அப்படின்னு vijay அவர்கள் அறிக்கை கொடுத்திருக்காரு.
எந்த எந்த கூட்டத்தை இவர் தடை பண்ணிட்டாங்க?
பல உம் எல்லாத்துலயும் சொல்லியிருக்காங்க இத.
மொத்தம் நாலு கூட்டம் போட்டார். போட்டு நாலு கூட்டம் தடை பண்ணிட்டாங்களா?
உம் இல்ல பல கெட்டு கட்டுப்பாடுகளை விதிக்கிறாங்க.
கட்டுப்பாடுகளை வச்சு அங்கே கூட்டம் வரலையா?
உம்
அவங்க கட்டுப்பாடு மீறி கூட்டம் வந்ததா? ஜெயிலுக்கு போயிட்டாங்களா?
இல்ல எங்களுக்கு மட்டும்தான் அந்த கட்டுப்பாடுகளா?
ஏன் கட்டுப்பாடு போட்டாங்க. கட்டுப்பாடு போட்டிருந்தாக்கா அவ்வளோ பெரிய கூட்டம் வந்துருக்குமா?
ம்
கைது பண்ணியிருக்க மாட்டாங்களா? எத்தனை பேர் கைது பண்ணாங்க? நாலு கூட்டம் நடத்தினார். உங்கள் ஸ்டேட்மெண்ட்டுக்கே வர்றேன். எத்தனை பேர் வந்து அந்த கட்டுப்பாட்டை மீறினாங்கன்னு அரசாங்கம் கைது பண்ணி ஜெயிலில் தள்ளிச்சு.
இல்ல இது வரைக்கும்.
அப்புறம் பேசுறது பொய், எழுதி கொடுத்த டைலாக் அப்படியே ப்ராம்ப்டரை பார்த்து பேசுகிறாங்க.
ம் இல்ல இந்த திருச்சியிலேயே வந்து சத்திரம் பகுதியில நாங்க வந்து கூட்டம் நடத்துவதற்கு அனுமதி கேட்டிருந்தோம். எங்களுக்கு அனுமதி மறுக்குது. எடப்பாடி அவர்கள் சுற்றுப்பயணம் போறாரு, இது வரைக்கும் எத்தனையோ மாவட்டத்துக்கு போயிட்டாரு, எல்லாருமே போறாங்க, அவங்களுக்கெல்லாம் கெடுபிடிகள் போடுறது இல்ல, எங்களுக்கு மட்டும் நாங்க கேட்ட இடத்த கொடுப்பதில்ல, இவ்வளவு நெருக்கடிகள் கொடுக்குது திமுகன்னு சொல்றாங்க.
இப்போ மற்ற எல்லா ஊர்வலத்தையும் மத ஊர்வலத்தையெல்லாம் எதுவுமே பண்ண மாட்டாங்க.
ஆஹ்
அது பாட்டுக்கு சாமி ஊர்வலம் போயிட்டே இருக்கும், யாரும் ஒன்றும் கேட்கவே மாட்டாங்க. இந்த பிள்ளையார் ஊர்வலத்துக்கு மாத்திரம் ஆயிரம் தகராறு ஏன் வருது?
ஆமா ஆமா, பிரச்சனைகள் வரும்.
பிரச்சனைகள் உருவாக்குறதுக்குன்னு நடத்துறது. பிள்ளையாருக்கு எதிர்ப்பா போயிட்டேன் நாங்கள். அப்புறம் தான் நாங்கள் கேட்டோம், பிள்ளையாருக்கு நீ ஏன்டா போற? பௌத்த மத சின்னம் அது, ஐராவதங்கிற யானை, அது நீ என்னது ஊர்வலம் எடுத்துக்கிட்டு போறேன்னு தான் இப்போதான் அவனுங்களுக்கு புரியுது, நம்ம கடவுளே இல்லை அது. அதனால தான் அதை கொண்டு போய் உடச்சி தூளா ஓட்டுறானுங்க. தெரியுமா உங்களுக்கு? ஒரு பௌத்த மத சின்னத்தை வந்து இந்து இந்து இது சனாதன பேர் வழியில் சனாதனத்தை ஒழிக்கிறதுக்கு வந்த பௌத்த மத சின்னத்தை கொண்டாடி கும்பிட்டு மூணு நாள் வழிபட்டமேனு அந்த அவமானம் தாங்க தான் அதை போட்டு உடைக்கிறானுங்க. புரியுதா உங்களுக்கு? அதனால தான் இதை வச்சு என்ன சொல்றேன்னா, ஆர்எஸ்எஸ் ஊர்வலம் வருதுன்னாக்கா ஆயிரக்கணக்கான கட்டுப்பாடுகள் வைப்பாங்க அவங்க. அவங்க ஏன்னா அவங்க ட்ராக் ரெக்கார்டு இருக்குது அந்த மாதிரி.
அதனாலதான் ஒவ்வொரு இயக்கத்துக்கு இது பண்ணுவாங்க. அது மாதிரி தனக்கு தடை விதிச்சுட்டாங்கன்னு சொல்லி கிளைம் பண்ண பார்க்குறாரு. யாரு தடை விதிச்சா? உனக்கு டைம் கட்டுற டைம் கொடுத்தாச்சு.
துணை பொதுச் செயலாளர் நிர்மல்குமார் பிரஸ் மீட் கொடுக்குறாரு. ரொம்ப கெடுபிடிகள் விழிக்கிறாங்க. அதாவது பாதுகாப்பு நடவடிக்கைகள், ஒரு அரசியல் நிகழ்ச்சி நடக்குது, இந்த மாதிரி நாங்கள் வந்து இவ்வளவு மக்கள் வருவாங்க, நான் எங்க தலைவர் பேச போறாரு, நாங்கள் பதினஞ்சு நிமிஷம் டைம் கேட்டிருக்கோம், இவ்வளவும் நாங்க வந்து அரசுக்கு காவல்துறை கட்டுப்படுத்தி கொடுத்துருக்கோம். ஆனா காவல்துறை வந்து உரிய பாதுகாப்பை எடுத்து மக்களையும் எங்க தொண்டர்களையும் பாதுகாக்கிறத தவறி விட்டு எங்க மேலேயே முழு பொறுப்பையும் போடுறாங்க. நீங்க தான் பாதுகாத்துக்கணும் உங்க தொண்டர்களை, முழு பொறுப்பை எங்க மேல போடுறாங்கன்னு ஒரு அறிக்கை கொடுக்குறாங்க.
கரெக்டுமா, இதுதான் நான் கேட்டேன்.
உம்
நாங்க என்ன வேணாலும் பண்ணுவோம், போலீஸ் வந்து ஒன்றும் கேட்கக்கூடாது, நாங்கள் பொறுப்பு எடுத்துக்க மாட்டோம், எங்கள் ஆளுங்க கடையை நெருப்பு வைப்பாங்க, உங்கள் ஜனங்களை உதைப்பாங்க, என்ன வேணாலும் போகிறோம், நாங்கள் பொறுப்பு எடுத்துக்க மாட்டோம், போலீஸ் தான்.
இல்ல, இது வரைக்கும் அந்த மாதிரி நெருப்பு வச்சதான் நடந்தது இல்லையே.
பேச விடுங்க, அவசரப்படாதீங்க, ஏன் துடிக்கிறீங்க, பதறீங்க?
ம் ம் ம்
நாங்கள் என்ன வேணாலும் பண்ணுவோம், போலீஸ் தான் தடுத்து நிறுத்தணும்னு தான் அவர் சொல்றார் நிர்மல்குமார்.
ம்
நன்றி. ஆக நாங்கள் ஆபத்தானவர்கள் தான், போ பொதுமக்களை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு போலீஸுக்கு தான் இருந்ததோடு எங்ககிட்ட இல்லை அப்படிங்கிறாரு அவர். தான் சொல்றாரு. அதுக்கு பதில் சொல்லுங்க, இப்போ சொல்லுங்க.
ஆஹ் தவெக கூட்டத்துல நீங்க சொல்ற மாதிரி நெருப்பு வைக்கிற மாதிரி எல்லாம் நடந்தது இல்லை. அந்த கூட்டம் கட்டுக்கடங்காத ஒரு கூட்டமா இருக்கு. அதை தவிர ஆஹ் சில ம் கூட்டம் கூடுது.
ஆக அவன் கூட்டம் வந்ததா இல்லையா? அப்புறம் தடை தடை விதிச்சாங்கிறதுக்கு என்ன ஆதாரம்? அதுக்கு பதில் சொல்லுங்க. தடை விதிச்சிருந்தா எப்படி அவன் வந்திருப்பாங்க? பல பேரை, பலாயிரக்கணக்கான பேரை கைது பண்ணி உள்ளே போட்டிருக்க மாட்டாங்களா?
சில கருத்து கணிப்புகள் இது வரைக்கும் வந்திருக்கு. vijay அவர்கள் பத்து முதல் இருபது சதவீத வாக்குகளை வந்து எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆஹ் எல்லா கட்சியிலிருந்தும் வாக்குகள் vijay அவர்களுக்கு பிரிவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா vijay ரசிகர்களா இருந்தவங்க எல்லா கட்சியிலையும் இருந்திருப்பாங்க. அவங்க எல்லாம் இன்னைக்கு vijay கட்சி ஆரம்பிச்சிருக்காரு போது வாக்களிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த முறை தான் நமக்கு தெரிய வரும் எத்தனை பேர் வந்து ரசிகர்கள்ல இருந்து தொண்டர்களா மாறி இருக்காங்க அப்படிங்கிறது இந்த முறை தான் நமக்கு தெரிய வரும். ஆஹ் அப்போ அதனால ஒரு பயம் கிரியேட் ஆயிருக்குன்னு எடுத்துக்கலாமா?
இது இவங்க கொடுத்ததா இருக்கும், அவங்க கொடுத்தது. இது திமுக ஜீரோ, ரெண்டாயிரத்தி ஐநூறு சீட்டுல tvk ஜெயிக்குது.
ரெண்டாயிரத்தி ஐநூறு
நம்பர் தானம்மா, கே கேட்கறவன் கேனையம்மா.
திமுக ஜீரோன்னு இது வரைக்கும் ஒரு கருத்து கணிப்பும் வரல சார்.
நான் என்ன மாதிரி முட்டாள வச்சுக்கிட்டு பேசுறீங்க, இஷ்டத்துக்கு கூட வேண்டியது தானே.
இல்ல இல்ல திமுக வெற்றி பெறும், திமுக வெற்றி பெறும், இரண்டாவது இடத்தை அதிமுக பின்னுக்கு தள்ளி vijay வருவார் அப்படிங்கிற கருத்து கணிப்புகள் தான் வந்திருக்கு. திமுக ஜீரோன்னு இது வரைக்கும் எந்த கருத்து கணிப்பும் வரல.
சரி, உங்க திருப்தி. அது யாருக்கிட்ட யாரையோ ஜெயிக்கணுங்கிற மாதிரி போறீங்க.
உம் இல்ல சார், வந்த செய்திகள்ல வர்றதுதானே நம்ம கேள்வியா வைக்கிறோம்.
அது amitshah தான் முடியும். அதைத்தான் நானும் சொல்றேன், அதைத்தான் நானும் சொல்றேன்.
நம்ம இதா
சசிகலா இப்ப நீங்க சொல்ற கூட்டம் இது எல்லாத்துக்குமே ஏற்கனவே உதாரணங்கள் இருக்குது. எம்ஜிஆர் மதுரைக்கு போன உதாரணம் இருக்குது. ட்ரெயினுக்குள்ளார அவரே ஆளை செட் பண்ணிக்கிட்டு லேட்டாக கொண்டு போனது இருக்குது. பரப்பநகரத்துலேருந்து க சசிகலா வந்தபோது ஒரு நா அந்த நூற்றி எண்பது மை மைல் தூரத்துக்கு வந்து ஒரு காலையில் ஏழு எட்டு மணிக்கு ஆரம்பித்த ஊர்வலம் ராத்திரி பதினோரு மணிக்கு முடிஞ்சுது. வழியெல்லாம் கூட்டம், தேஜேன்னு கூட்டம். amitshah பார்த்துக்கிட்டாரு, ஓ என்னம்மா, ஓ அப்படியா, உள்ளே போயிடு, வெளியில வந்த ரைடு, அவ்வளோதான். அப்படியே போயிடுச்சு அந்தப்பா, அப்படியே போயிடுச்சு. இப்போ amitshahனுடைய அனுமதி இல்லை தான் அவர் இப்போ வர்றாரு போறாரு. முக்தார் அந்த இது விஜயனுடைய மாநாட்டுக்கு போறாரு, அவரை அடிச்சு தோத்துறாங்க. முக்தாரை கண்டு vijay பயந்து விட்டாருன்னு போட்டலாமா?
இல்ல, தொடர்ந்து எதிர்ப்பான கருத்துக்களை பதிவு பண்றாரு அப்படிங்கிறது.
அப்ப அது அவரை உள்ள அனுமதி பேச விடணுமா? தைரியம் இருந்தா பயந்து துரத்தி விட்டல. ஒரு மீடியாக்காரனை பார்த்து சந்திக்கிறதுக்கு தைரியம் இல்லாத ஒரு கோழையனுடைய தலைமையில் வர்ற ஒரு கூட்டத்தை பார்த்து எதுக்காக பயப்படணும்?
இல்ல, இது வரைக்கும் ஒரு பிரஸ் மீட் கூட கொடுக்கல, ஏன் நினைக்கிறீங்க?
கொடுக்கலையா? இப்போ பிராம்டர் வச்சுக்கிட்டு தானே பேசணும். நீங்கள் பாட்டுக்கு இஷ்டத்துக்கு வந்து கேட்டுருவீங்க. எனக்கு ஒரு ஆள் டயலாக் எழுதணும், அதை வந்து அதை கதை எழுதணும், டயலாக் எழுதணும், டயலாக் எழுதுறதுக்கு அப்புறம் ரிஹர்சல் கொடுக்கணும், ரிஹர்சல் கொடுத்து ஒரு டப்பிங் வாய்ஸில் ஒரு இது ட்ராக்கை ஒன்று ரெடி பண்ணணும். அந்த ட்ராக்கை பார்த்து நான் பழகிக்கணும், லிப் மூமெண்ட்டை கொடுக்கணும், அதுக்கப்புறம் தான் நான் வந்து பேச முடியும். நான் நீங்கள் பாட்டுக்கு திடீர்னு ம மைக்கில் இது போட்டாங்க, அதுக்கு அதுக்கு அவருக்கு ஒரு வழி இருக்குது. அண்ணாமலை என்ன பண்ணார்? ஏடா கூடமா கேள்வி கேட்டீங்க, யார் இது, வா என் ரூமுக்கு, யா என் ரூமுக்கு அடிக்கிறதுக்கு வர்றேன், அவன் அந்த மாதிரி பேசினார். அந்த திறமையாவது இருக்கணும், அதுவும் இல்லையே. மோடிக்கு அவருக்கு என்ன வித்தியாசம்? மோடி டிவியில் காட்டினா மூஞ்ச காட்டினா கூட ஏதாவது தெரிஞ்சிட போதுன்னு பயந்துக்கிட்டு ரேடியோவில் தான் பேசுவார். பார்த்துருக்கீங்கல்ல? ஏன்னா டிவியில் காட்டும் போது தடுமாறுறாருன்னு தெரிஞ்சு போயிடும்.
மன் கி பாத்
அது இது பேப்பர் வச்சுட்டு படிக்கிறாரு, வார்த்தைக்கு வார்த்தையை எடுத்து கூட்டி படிச்சுக்கிட்டு இருக்காருன்னு தெரிஞ்சு போயிடும். அதனால தான் ஒரு ரேடியோவில் பேசுகிறாரு. அந்த நிலைமை தான் இவருக்கு. யாரையும் சந்திக்கல, பல வாக்குறுதிகளை கொடுத்தார். பரந்தூரில் வந்து விமான நிலையத்தை தடுக்காவிட்டால் நானே கால்நடையாக வருவேன் கோட்டைக்கு, சென்னை வரையில் நடப்பேன், மக்களை விவசாயிகளை அழைத்து கொண்டு வருவேன். இன்னைக்கு ஒன்று காணும், நாலு மாதம் ஆச்சு. அவர் கணக்கு வந்து தொண்ணூறு நாளைக்கு ஒரு தடவை அப்பியர் ஆகுது. தொண்ணூறு நாள் முடிஞ்சு இப்போ அது இது இதுக்கப்புறம் அவர் தொண்ணூறு நாள் ரெஸ்ட் எடுத்துருவார்.
இப்ப தொடர்ந்து அப்பியர் ஆக போறாரு தொண்ணூறு நாட்கள். உம் இல்ல, எவ்ரி இந்த சுற்றுப்பயணத்தையே மக்கள் சந்திப்புகளையே எவ்ரி சாட்டர்டே தான் டிசைன் பண்ணியிருக்காங்க.
ரெஸ்ட் எடுக்கணுமா? அடுத்த ஊரில் போய் என்ன பேசணுங்கிறதாலும் ரெடி பண்ணணுமா? அவருக்கு என்ன தெரியும்? அந்த ஊரில் என்ன நடக்குது என்னன்னு தெரியும். அவருக்கு என்ன தெரியும்? எழுதி கொடுக்குறது முன்னாடி ஒரு அழகான அமெரிக்காவிலேருந்து அதை அந்த ப்ராம்ப்டர் அமைச்சிருக்கிறாங்க, ஒயிட் கலரில் இருக்கும். அதனால தான் அவர் வந்து பல சமயங்களுக்கு ஒயிட் ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு ஒயிட் பேக் பேக்ட்ராப் போடுறாரு. இந்த ப்ராம்ப்டர் அப்படியே அதில் மஃபுல் ஆகிடும், உங்களால் கேமராவில் எடுக்க முடியாது.
இல்ல, பேப்பர் வச்சு படிக்கிறதையும் பார்த்துருக்கோம்.
அந்த பேப்பரும் தெரியாது. அந்த ஒயிட் பேக்ரவுண்ட் வைக்கிறதுக்கு ஒயிட் ட்ரெஸ் போடுறதுக்கு அந்த பேப்பரை வச்சுக்கின்னா இருக்கிறது தெரியாது. இவ்வளவு டெக்னாலஜி அமெரிக்காவிலேருந்து செஞ்சு கொடுத்த ஆட்கள் எனக்கு ஃபோனில் சொன்னாங்க, இவ்வளோ நான் அமைச்சிருக்கேன், காட்டுட்டா, பேர்களை சொல்லட்டா, இவ்வளோ ஏற்பாடுகள் நடக்கு.
இல்ல, இது எல்லாமே பிரைம் மினிஸ்டர்ல இருந்து பல அரசியல் கட்சி தலைவர்கள் பேப்பர் வச்சு படிக்கிறதும்.
அம்மா இதை எதுக்காக சொன்னேன்னா,
ஆஹ் ஆஹ்
பேப்பரை வச்சு படிக்கிறார் அப்படின்னாங்க. ஐக்கிய நாடுகள் சபைகளாகட்டும், ரெண்டு நாடுகள் சந்திச்சு பேசுறதா ஒரு ஒப்பந்தம் போடுறதா இருக்கட்டும், முன்னாடி அந்த பேப்பரை வச்சுக்குவாங்க.
நீ எழுதி கொடுத்ததுல அது இல்லையே அப்படின்னாங்க, இருக்குது பாருங்கன்னு காட்டணும். எக்ஸ்டெம்போர் அங்கே பேச முடியாது. எக்ஸ்டெம்போர்னா உங்களுக்கு அர்த்தம் தெரியும், அவங்க அவருக்கு அர்த்தம் தெரியுமா? தன்னிச்சையாக நீங்கள் பேச முடியாது, பொதுக்கூட்டம் இல்லை. இந்த மாதிரி கூட்டங்கள்ல எல்லாம் நீங்கள் வந்து புள்ளி விவரத்தோட பேசணும். நான் பேசலாம், எந்த பொறுப்புலையும் இல்லாதவன். நான் என்ன கதவை நான் இப்போதான் விட்டு ஆட்டிக்கிட்டு இருக்கிறேன்ல, வாயில வந்ததெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறேன்ல, அது மாதிரி பேசிக்கிட்டு போகலாம். பொறுப்பு இல்லை இல்லாதவன் என்ன நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாதுப்பா. பொதுமக்களுக்கு முன்னாடி நான் கருத்து சொன்ன பிடிக்கலன்னா போய் இல்லாட்டி உள்ள தள்ளு போய்க்கிறேன் அப்படின்னு போயிடுவேன், அவ்வளோதான். எனக்கு பொறுப்பு கிடையாது. அதே வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவராக இருக்கவங்க பேச முடியாது.
இல்ல, அது என்னன்னா சாமானிய மக்கள் வந்து டிஸ்டர்ப் ஆகக்கூடாது, சனி ஞாயிறுனா லீவ் நாட்களா இருக்கும், அவங்களுக்கு எந்த தொல்லையும் கொடுக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த சனி ஞாயிறை தேர்ந்தெடுக்கும் அப்படி தேர்ந்தெடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லி தாவேக்காவுடைய ஸ்போக் பர்சன் சொல்றாங்க.
அது இன்னொன்று என்ன சொல்றாங்கன்னா, சினிமா உலகத்தை விட்டு அவர் வெளியே வரல.
ம்
வெள்ளிக்கிழமையில ஏன் படம் போடுறாங்க? வெள்ளிக்கிழமை சாயந்தரம் படத்தை போடுவாங்க, மக்கள் மத்தியில் பேச்சு அடிப்பட்டு சனி ஞாயிறு லீவு ரெண்டு நாளில் வசூல் பார்த்துக்கணும். அதே டெக்னிக்கை அரசியலில் பயன்படுத்துறாரு. வெள்ளிக்கிழமை அனௌன்ஸ் பண்ணுறாரு, லீவு நாளில் கூட்டத்தை நடத்துறாரு. ஒர்க்கிங் டேல ஜனங்க வராம போயிட்டா என்ன பண்ணுறதுங்கிறதுக்கு பயம் அப்படின்றது இன்னொரு ஆள்.
இப்ப நேத்து தவெக தரப்புல இருந்து சில அறிவிப்புகள்லாம் வெளியாச்சு. ஆஹ் வாகனத்தை பின்தொடர்ந்து வராதுங்க, பாதுகாப்போட இருங்க, ஆஹ் அமைதியா இருக்கணும், இராணுவ கட்டுப்பாடோடு இருக்கணும் அப்படின்லாம் வந்து பல கட்டு அறிவுரைகளை வழங்கினாங்க. ஆனா அது எந்த அறிவுரையுமே இன்னைக்கு காலையில யாருமே ஃபாலோ பண்ணல.
துக்ளக்குன்னு ஒரு டிராமா போட்டார் சோ, அதில் சொல்லுவார், எனக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை, இவன் செய்த குற்றத்துக்கு இவனை சவுக்கால் அடியுங்கள், அதை நான் கண்ணால் பார்க்கக்கூடாது, ஆனால் அவன் அடிபட்டு அலறுகின்ற சத்தம் மாத்திரமே எனக்கு கேட்க வேண்டும். இதெல்லாம் செய்யாதேன்னா இதெல்லாம் செய்ப்பான்னு அர்த்தம். கல்லெடுத்து அடிக்காதீர்கள், பொதுமக்கள் கடைகளை அடைக்க சொல்லி வற்புறுத்தாதீர்கள், யாராவது சைக்கிள் போனால் அவர்களை தாக்காதீர்கள், பெண்களை கிண்டல் பண்ணாதீர்கள் அப்படின்னா இதெல்லாம் செய்ப்பான்னு ஐடியா கொடுக்குறாரு, ஐடியா கொடுக்குறாரு. ஆக அது இன்னைக்கு சொல்லிட்டீங்கல்ல, தொண்டர்கள் அதை கேட்டுக்கிட்டாங்க, ரைட்டாக அதை செஞ்சுட்டாங்க. பழசுமா, ரொம்ப பழசுமா, முடிஞ்சு போச்சுமா. நான் தான் சொல்கிறேன், அவர் படங்கள் மாதிரியே எந்த வகையான புதுமையும் இல்லாத படங்கள் மாதிரி எப்படியோ ஓடிட்டு வந்துட்டாரு. அதே தான் அரசியலையும் போயிட்டு இருக்காரு. காலாவதியான டெக்னிக் இதெல்லாம் நாங்கெல்லாம் பார்த்து பார்த்து அலுத்து போன விஷயங்கள். நான்லாம் வந்து நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், நானும் ஒரு கூத்தெல்லாம் அடித்தவன் தான். கல்லூரியில் படித்ததை விட இப்போ கூத்தடிச்சது தான் ஜாஸ்தி. ட்ராமா போடுவேன். ஜோக் அடிக்கிறதுக்கெல்லாம் வந்து ஆடியன்ஸுக்கு புரியலன்னு என்ன பண்ணுறது? பின்னாடி நிற்க வச்சிருப்பேன் ஆளை, அங்கங்கே என் ஃப்ரெண்ட்ஸுகளை உட்கார வச்சிருவேன். இவன் இப்படி கையை தூக்கணும்னா நான் ஜோக் அடித்ததா அர்த்தம். அதுலேயும் நீலகண்டன் ஒருத்தன் இறந்து போட்டான். அவன் ஒரு சிரிப்பு சிரிப்பான் பாருங்க ஆடியன்ஸ்ல இருந்து, ஏதோ ஜோக் அடிச்சுட்டான் போட்டு அத்தனை பேரும் சேர்ந்து சிரிச்சு போடுவாங்க.
இப்படிதான் நாங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்தணும். அந்த டெக்னிக்கை பயன்படுத்துறாருமா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல நடந்த டெக்னிக்கை பயன்படுத்துறாரு. பழசு பிக்விக் பேப்பர்ஸ்ன்னு இருக்குதுமா.
இல்ல இப்போ அர
அவருக்கு வசனம் எழுதி கொடுக்குறாங்க, அதெல்லாம் படிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சார்ல்ஸ் டிக்கன்ஸ் எழுதின நாவல், அதில் கிண்டல் பண்ணாத விஷயமே கிடையாது. அதில் எலெக்ஷன் அட் எர்வோன் அப்படின்னு இருக்கும். எர்வோனுங்கிற ஊரில் நடக்கிற தேர்தல். அந்த எர்வோனை திருப்பி போட்டிங்கன்னா நோவேர்னு வரும்.
ம்
அது எங்கேயுமே நடக்காத ஒரு எலெக்ஷன் சொல்லி அதில் இந்த டெக்னிக்கெல்லாம் சொல்கிறான்.
ம் ம்
அதில் பிக்விக் பேசும்போது கரெக்டான இடத்துல சிரிப்பாங்க. இவனுக்கு ஒரே ஆச்சரியமா இருக்கு, எப்படிறான்னு. பின்னாடி ஒருத்தன் வந்து தலைக்கு மஞ்சள் பெயிண்ட் அடிச்சு, வழுக்கு தலை மஞ்சள் பெயிண்ட் அடிச்சுட்டு தொப்பி வச்சிருப்பான். இப்படியே தூ தூக்குனான்னா அந்த மஞ்சள் கலர் அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆகும். உடனே ஜோக் அடிக்கலாம்னு அர்த்தம். க்ரௌடு ஏற்பாடு பண்ணியிருப்பான். நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி சார்ல்ஸ் டிக்கன்ஸ் எழுதின டெக்னிக்கை நம்ம இப்போ யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம்.
சரி, இல்ல அவர் கருத்தியல் பேசல, கொள்கை பேசல, தற்போது நடந்துகிட்டு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறித்து எதுவுமே குரல் கொடுக்க மாட்டாரு, களத்துக்கு வரமாட்டேங்கிறாரு. எவ்வளவு பிரச்சனைகள் பேசினா கூட அதிமுக, அதாவது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வரலாற்றுல திமுக அதிமுக இல்லாம அரசியலை எழுத முடியாது. ஆனா அதிமுக இப்ப பலவீனம் அடைஞ்சிருக்கு, பலவீனம் ஆக்கப்படுகிறது தொடர்ந்து. அப்படிங்கும்போது அந்த தொண்டர்களுடைய வாக்கை டார்கெட் பண்ணி தான் vijay அவர்கள் அரசியல் பண்றாரு. அந்த வாக்குகளை அவர் எடுத்துருவாரு அப்படின்னு ஒரு
vijay நம்பலைங்கிறதுக்கு ஆதாரம் இல்லாமல் இப்போ வந்து செங்கோட்டையனை உருவாக்கி இருக்கிறாங்க. vijay அவங்களுடைய எதிர்பார்ப்புக்கு வரல, amitshahவுடைய எதிர்பார்ப்புக்கு vijay வரல. vijayயும் என்னை பொறுத்தவரையிலும் vijay அரசியலில் ஈடுபடுறதுல விருப்பம் காட்டலைங்கிறது தான் என்னுடைய மனசு சொல்லுது. ஏன்னா அவரை பற்றி எனக்கு இந்த நிறைய தகவல் தெரியும். ஒரு படத்தில் கமிட் பண்ணார்னாக்கா அந்த படம் முடிகிற வரையும் ஒரு நிமிஷம் கூட ஓய்வு எடுக்க மாட்டார். அது நின்று போயிடுங்கிற மாதிரி சூழ்நிலை வந்தால் உயிரை கொடுத்து அந்த படத்தை எப்படியா கொண்டு வரணுங்கிறதுக்கு அப்படி பா பாடுபடுறவர். குறித்த நேரத்தில் படம் வரணும்னு நினைக்கிற ஆசாமி அவர். அவர் வந்து ஒரு அரசியலில் வந்து ஒன்றரை வருஷமா இருக்காரு, நாலே கூட்டம் போடுறாரு. எந்த ஒரு இதுக்கும் வந்து ஒரு ஒரு வர்றாரு, ஒரு அரை மணி நேரத்தை இது மட்டும் காணாமல் ஓடி போயிடுறாரு. ஆர்வம் இருந்தால் அவர் அந்த மாதிரி இருக்க மாட்டார், இறங்கி போவார், அவர் நிச்சயமா போவார்.
கடைசியா சி
அப்படி போகலைன்னும் போது என்ன தெரியுதுன்னா அவருக்கு விருப்பம் இல்லை. அதான் amitshahக்கு இப்போதான் புரிஞ்சுது. இவ ரஜினிகாந்த் எப்படி காலவாரி விட்டாரோ அதே மாதிரி vijay காலவாரி விட்டாருங்கிறது இப்போ amitshahக்கு புரிஞ்சு போச்சு. அதனால தான் உடஞ்சி போன அதிமுக ஒன்றா சேர்த்துற கட்டாயத்துக்கு அவர் ஆளாகியிருக்கார்.
சரி ஆ
மக்கள்கிட்ட ஓட்டு கேட்க வேண்டிய கட்டாயத்துக்கு அவங்க ஆளாயிட்டாங்க. வாக்கேந்திரத்தை வச்சு பயன்படுத்தி அதை இன்னைக்கு எல்லாம் மாட்டிக்கிச்சு. ராஜா ராகுல் காந்தி பண்ணியிருக்கிற கூத்துல ஓட்டு திருடம் ஓட்டு திருடம் உலகம் பூரா பேசுகிற அளவுக்கு பேர் மாட்டிக்கிச்சு. மக்கள்கிட்ட ஓட்டு கேட்க வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளாயிட்டாங்க. அதனால தான் நாளா பிரிச்சிருந்த அந்த கட்சியை ஒன்றா சேர்த்த வேண்டிய கட்டாயத்தை அவரே எடுத்த வாதி அவரே சாப்பிட்றாரு amitshah.
சரி ஆஹ் கடைசியா சீமான் அவர்கள் வந்து இது வரைக்கும் vijay வந்து விமர்சிச்சுட்டுலாம் இருந்தாரு, ஆஹ் ஒரு பக்கம் நின்று அப்படி இப்படின்னு. இப்போ வந்து ரொம்ப தீவிரமா ஒரு சில தினங்களுக்கு முன்பாக ஒரு மேடையில பேசியிருக்காரு. ஆஹ் என்ன இப்போ சினிமால பேசுற டயலாக்லாம் இங்க வந்து பேசிக்கிட்டு இருக்க, அம்பேத்கரை வச்சிருக்க, அண்ணாவை வச்சுக்கிற, தி திமுக எதிர்க்கிற, அதிமுக எதிர்க்கிற, அவங்க தலைவர்களை கொண்டு வந்து அரசியல் பேசுற, என்ன உன் கொள்கை தான் என்ன, எங்க பத்து நிமிஷம் காமராஜரை பத்தி பேச பார்ப்போம், என்ன உனக்கு தெரியும் ஆஹ் அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாரு. இறங்கி அடிக்க ஆரம்பிச்சிருக்காரு.
அவருக்கு என்ன பண்ணுறது தெரியல. சினிமா கவர்ச்சியில் வந்தவர் தான் அவரும். அவர் விஜயனுடைய வரு வருகையே வந்து அவருக்கு தான் பெரிய அடி. ஏன்னா அவர் பின்னாடி நின்றவங்கெல்லாம் என்னைக்கா அவர் அவர் சினிமா எடுப்பார், அந்த சினிமா நமக்கு சான்ஸ் கிடைக்கும்னு நினச்சவங்க தான் அத்தனை பேர் பின்னாடி நின்றுட்டு இருந்தான். அதை விட ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு நடிகர் வந்து கட்சி ஆரம்பித்தாங்க, எல்லாம் அங்கே போயிட்டாங்க. இவர் அனாதை ஆகிட்டார். அதுதான் காரணம். அதனால தான் அவருடைய பொழப்பு இப்போ மாட்டிக்கிட்டு முடியுது. அதனால தான் இப்போ vijay எதிர்க்க வேண்டிய கட்டாயத்துக்கு அவர் ஆளாக இருக்கார்.
அதிமுக, நீங்க முதல்ல பேசும்போதே அதிமுக பத்தி பேசியிருந்தீங்க. செங்கோட்டையன் வந்து இரண்டாவது முறை அதிருப்தியை பதிவு பண்ணி கெடுவும் விதிச்சு அதிமுகல இருந்து அவர் இப்ப பொறுப்புகள்ல இருந்து விலக்கப்பட்டிருக்காரு. அடுத்தது அதிமுகவுல என்ன நடக்கும்னு எதிர்பார்க்கலாம். ஏற்கனவே பல பிளவுகள்
ஒன்றும் இல்லை, இவங்க நாலு பேர் ஒன்றா சேர்ந்துருவாங்க, பழனிசாமி ஒதுக்கிடுவாங்க. அவர் அவர் கொள்கை அடிப்படையில் அவர் வெற்றி வெற்றி அடைஞ்சிருவார் பழனிசாமி. ஒரே கட்சி, ஒரே தலைவன், ஒரே தொண்டன் அப்படின்ற இது பிரகாரம் தேடுவார். அவரே கட்சியை வச்சிருப்பார், அவரே தலைவராக இருப்பார், அவரே தொண்டனாக இருப்பார், தனியாக இருப்பார்.
இல்ல இவங்கெல்லாம் உம்
அவரை ஒதுக்கிடுவாங்க. amitshah தான் அதான் பண்ணிட்டார், பிரயோஜனம் இல்லைம்மா. பத்து தோல்வி பழனிசாமி கடைசி மூணு தேர்தல்.
இல்ல அதெல்லாம் தெரிஞ்சுதானே கூட்டணி அமைச்சாங்க.
அதனால தான் அவரை இப்போ வந்து பாஜக என்னென்னமோ பார்த்துச்சு. இவர் ஏதோ ஆளெல்லாம் சேர்த்து வர இது பண்ணுவார், ஒரு ஒரு இம்பேக்டை கிரியேட் பண்ணுவார், ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவார். பார்த்தா ஒன்றுமே ஏற்படுத்தலை. போக போக ரெட்டை இலையை மக்கின இலையை மாற்றி விட்டாருப்பா. அதுக்கே ஒன்றுமே இல்லாமல் ஒன்றும் இல்லாமல் பண்ணி பத்து தேர்தலில் தோக்கடிச்சு ரெட்டை இலை மக்கி போன இலையில குப்பையில குப்பை குப்பை இலையை மாற்றி விட்டார்ல, அப்படி பண்ணிவிட்டாரு. அதுக்கப்புறம் அவர் வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறது, பிரயோஜனம் இல்லை. இவ்வளோ நாள் அதுக்காக அவருக்காக செலவு பண்ணாங்க. சரி பார்த்தாங்க, சரி செங்கோட்டையன் பழைய ஆள், அவரை கூப்பிட்டு வச்சு போனோம். அவரை உடனே அங்கே போய் ஐடியாலாம் கேட்டு வர்றாரு. அதை கூட அவர் சொல்கிறதுக்கு அவருக்கு அவருக்குள்ளாரே ஒரு கூச்சம். செங்க செங்கோட்டையன் வந்து ஜெயலலிதா கிட்ட இருந்தபோது பெரிய சக்தி வாய்ந்த மனிதராக இருந்தார். அதை வச்சு மறுபடியும் கொண்டு வரலான்னு பார்க்குறாங்க. இவர் வந்து ப்ரூவ்டு ரெட்டையிலேயே வந்து ஒன்றும் இல்லாமல் பண்ணிட்டார். அப்படி இருக்கும்போது அவருக்கு செலவு பண்ணி பிரயோஜனம்னு சொல்லிட்டு தாங்களால் புழக்கப்பட்ட அந்த கட்சி நாலு பற்றி ஒன்றா சேர்த்து கொண்டு வந்துடுறாங்க. அதுக்கு பிறகு செங்க இவர் பழனிசாமிக்கு சாய்ஸ் இல்லை, நானும் உங்களோட வந்து சேர்ந்துக்கிறேன்னு. அவருக்கு என்னம்மா, எதிர்கட்சி தலைவர் போஸ்ட் ஒன்று கொடுத்துட்றேன், அந்த காரு பங்களா செக்யூரிட்டி இதெல்லாம் கொடுத்துட்றேன், train ticket free D ticket கொடுக்குறேன்னு சொல்லிட்டா எந்த கட்சியில் வேணாலும் இருந்துட்டு போக போகிறாரு. அவ்வளோதான். எந்திரிங்க பழனிசாமி, இன்னும் தரையிலே கிடந்துக்கிட்டு எந்த கால் கிடைக்கலாம் பிடிச்சிக்கலாம்னு இருக்காதீங்க, தயவுசெய்து எந்திரிங்க, அவ்வளோதான் சொல்கிறேன்.
நன்றி சார், நன்றி உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும்.